Taste Daily.
முதன் முதலாக சீமானை எதிர்த்து வலையொலித்தளத்தில் பேட்டி கொடுத்தவன் நான் தான் நினைக்கிறேன் உங்களுக்கு முன்னாடி. அதற்கு பிறகுதான் எல்லாரும் பேட்டி. நான் ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு சீமான் அகங்காரத்தில் பேசுவது நான் தான் கட்சி. நீ எப்போ கட்சிக்கு வந்த? அந்த கட்சி தொடங்கும் போது நீங்கள் யாரு? நான் உங்களுக்கு சூசகமாக சொல்லிட்டு போயிடவா? வருகிற நவம்பர் 27 மாவீரர் நாளில் மகத்தான தலைவர், எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற மாபெரும் புரட்சியாளர் ஒருவர் பேச இருக்கிறார், காத்திருங்கள். அதுதான் சர்வதிகாரம் சொல்றேன். இன்னைக்கு நீ இருந்தா இரு, போனா போன்னு சொல்ற அளவிற்கு உங்களுக்கு திமிர் வந்திருக்கிறது என்றால் இந்த திமிரை கொடுத்தவர்களே விலகி போனவர்கள் தான்.
இல்ல இப்ப நிர்வாகிகள் மேல அவர் குற்றம் சாட்டுற, சாதி ரீதியாக நீ வந்து நடந்துக்கிற அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சாங்க.
இதைத்தானப்பா நான் சொன்னேன், இதைத்தானே நான் சொன்னேன், 10 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னனே.
அது நிர்வாகிகள் அப்படி நடந்துக்கிறாங்க.
காமராசர் போல வாழ்க்கை கக்கன் போல பேசுறதுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? பசும்பொன் திருமகனார் நினைவிடத்துல பார்த்தீங்களா அழுகையா முட்டை, எங்க போனாலும் இது பொழப்பாது. போன தேவர் திருமகனார் பிறந்த நாள் வாழ் மயிர்.
இந்த அளவுக்கு ரொம்ப ஆக்வர்டான வார்த்தையை பயன்படுத்தணும்.
ஏன் தெரியுமா? ரத்தம் சிந்தி உழைத்தவர்கள். எங்கள் அண்ணன் முத்துக்குமார் எங்களை இயக்குகிற போது மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு ஊருக்கு ஊர் போய் நாம் தமிழரை உருவாக்கியவர்கள். உனக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு நான் கேட்கிறேன். பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப உண்மையான போராளிகளாக தமிழ்நாட்டில் வாழ்ந்த பெருமகன்கள் இன்றும் யாருன்னே தெரியாம கீழ்த்தளத்தில் போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கவுங்க குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் உட்பட உங்களை மாதிரி தலைவன் படத்தை போட்டு போட்டு திரள்நிதி வசூல் பண்ணி திங்கிற கூட்டமானாங்க. நவம்பர் 26 தேசிய தலைவருடைய பிறந்த நாளுக்கு பிறகு வெற்றிக்குமரன் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி விரைவில் தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு இணைகிற செய்தியை நான் உங்களிடத்திலே பரிமாறிக்கொள்ளும். கட்சி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க வருஷம் வருஷம் அப்படியே கூடுது ஓட்டு, விஜய் வந்ததுக்கப்புறம் உங்கள் ஓட்டு நானும்
தொடர்ந்து சீமானுடைய உறுதி அப்படின்றது தொடர்ந்து நாங்க வந்து தனிச்சு தான் போட்டியிடுவோம். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பைலாவில தொடர்ந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காருல்ல, தனிச்சு நாங்க போட்டியிடுவோம், கூட்டணி அப்படிங்கிறது வந்து தற்கொலைக்கு சமம் அப்படின்ற மாதிரி இருக்காரு.
அப்படியா? தனியாக நின்று நிறைய பேரை தற்கொலைக்கு அனுப்புனதான் அதான் வேலை. ஏகப்பட்ட பேர் கொஞ்சமாவது சம்பாரிச்சு வச்சிருக்கிற தொகையை காலாவதி ஆக்கி விட்டு காணாம பண்ற வேலை தான் அந்த சீமானுடைய வேலை. நீங்கள் தனிச்சே நில்லுங்க, உங்களை யார் வேண்டானா நின்றுட்டு நக்கிவிட்டு போ, யார் வேண்டான்னா உங்க கட்சி காணாம போகுது 26ல பார்த்து எழுதி முடிவுரை 2026 நாம் தமிழர் கட்சி எழுதி வச்சுக்கோங்க. மாற்றமே இல்லை. அகங்காரம், அகம்பாவம், ஆணவம், திமிர்ல ஆடிட்டு இருக்கிறீங்க நீங்க. அண்ணன் முத்துக்குமாருடைய ரத்தங்கள் வீணடிக்கப்பட்டது கோவப்படுறாங்க.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன்.
ரொம்ப நீண்ட காலமாகவே, அதுவும் சமீபத்தில் இந்த ஒரு மாதத்திற்குள்ளாகவே வந்து பல்வேறு விஷயங்கள்ல குறிப்பாக அதிகமாக பேசப்படக்கூடியது நாம் தமிழர் கட்சியினுடைய விவகாரம், இன்னொரு பக்கம் விஜயனுடைய அரசியல். இதில் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த கட்டமைப்பு தொடர்பான பல்வேறு சர்ச்சைகள் தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கு. அதில் வந்து நாம் தமிழர் கட்சியில அடிப்படை கட்டமைப்பு விவகாரத்தில் சில நேரங்களில் நிர்வாகிகளுக்குள்ளெல்லாம் பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. அதனுடைய ஒரு சாராம்சமாக நேற்று வந்து திருநெல்வேலியில நடந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் Seeman அவர்கள் தலைமையில் நடக்குது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. அதில் வந்து நிர்வாகிகளை Seeman அவர்கள் தளம் தாழ்ந்து பேசியிருக்கிறாங்க. உனக்கு இருக்கிறாந்தா இல்லைன்னா கிளம்புடா போடான்ற மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒருமையை திட்டிருக்கிறாரு. அதனால கிட்டத்தட்ட ஒரு 50 நபர்கள் வெளியேறி இருக்கிறோம்னு சொல்லிட்டு வெளியில வந்ததுக்கு பிறகு நிர்வாகிகள் வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இது உண்மையாக அந்த கட்சியில குறிப்பாக அந்த தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதியில முழுமையாக வேலை பார்த்த அந்த நபர்கள் எல்லாம் வந்து அந்த இருக்கிறாங்க. அவங்களுக்கான எந்த ஒரு உரிய முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கான எந்த ஒரு வளர்ச்சியும் வந்து கட்சியில் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான எந்த ஒரு முயற்சியும் ஏற்படுத்துறது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை நிர்வாகிகள் வைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து இது மாதிரியான சர்ச்சைகள் எழுவதற்கு காரணம் என்ன? அங்கே என்ன நடக்குது?
2013 சகோதரனாக, தோழனாக, உங்கள் வீட்டில் உங்களை பாதுகாத்தவனாக இருந்தவன் நான். என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்ன என்று இதுவரை கேட்டால் எவருக்கும் தெரியாது. நான் கேட்டது அண்ணன் சுபா முத்துக்குமாருடைய படத்தை ஏன் தலைமை அலுவலகத்தில் வைக்கக்கூடாது என்று கேட்டேன். முதன் முதலாக சீமானை எதிர்த்து வலையொலித்தளத்தில் பேட்டி கொடுத்தவன் நான் தான் நினைக்கிறேன் உங்களுக்கு முன்னாடி. அதற்கு பிறகு தான் எல்லாரும் பேட்டி கொடுத்தாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு Seeman அகங்காரத்தில் பேசுவதை பார்க்க முடிகிறது. நான் தான் கட்சி. நீ எப்போ கட்சிக்கு வந்த? இந்த கட்சி தொடங்கும் போது நீங்கள் யாரு? லட்சோ லட்சம் பிரபாகரனுடைய தம்பிகளை இன்னைக்கு நீங்கள் கட்சியை விட்டு அவமானப்படுத்தி வெளியேற்றி கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் பிள்ளைகள் அவர்கள். என்ன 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 யோக்கியத அரசியல் நடத்துறீங்க நீங்க?
சர்வாதிகாரமா இருந்தாதான் கட்சி நடத்த முடியும், வழி நடத்த முடியும்னு சொல்றாங்க.
புடுங்கும். நான் கேட்கிறேன், அப்படியே சொல்லுங்க, என்ன சர்வதிகாரம்? அன்பை மீறி எங்கேயும் எவனும் அன்பால் வெற்றி பெற்ற, அன்பை மீறி எவனும் வெற்றி பெற முடியாது. அன்புதான் ஒரு மனிதனை அடிமையாக்கும், அன்புதான் ஒரு மனிதனை அடிபணிய வைக்கும், அன்புதான் ஒரு மனிதனை புரட்சியாளராக்கும். அதுதான் பிரபாகரன்.
நான் கேட்கிறேன், ஆயிரம் ஆயிரம் படை தளபதிகளை உருவாக்கிய பெருந்தகையாளர் என் தலைவன். நவம்பர் மாசத்திலிருந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். நான் உங்களுக்கு சூசகமாக சொல்லிட்டு போயிடவா? வருகிற நவம்பர் 27 மாவீரர் நாளில் மகத்தான தலைவர், எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற மாபெரும் புரட்சியாளர் ஒருவர் பேச இருக்கிறார், காத்திருங்க. நீங்கள் உடனே கேள்வி கேட்கலாம், தலைவர் வந்து பேச போறாரா அப்படின்னு கேட்பீங்க. கேட்பதற்கு முன்னாலே சொல்லுகிறேன், நவம்பர் 27 மாபெரும் தலைவன் இந்த உலக பூமி பந்தில் ஒருவன் தோன்றுவான். அவன் தோன்றி பேசுவான். யாருன்னு நான் அப்புறம் சொல்கிறேன், இப்போ சொல்லக்கூடாது. ஒன்று, இந்த தற்குறிகள் எல்லாம் Seeman போன்ற தற்குறிகள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான, என்னுடைய சகோதரி, என்னை ஒரு காலத்தில் வழிநடத்திய பெருமகள் மருத்துவச்சி இளவஞ்சி அவர்கள் இன்னைக்கு கட்சியை விட்டு வெளியில் வந்திருக்காங்க. நான் சொன்னேன், அன்னைக்கே அக்கா கிட்ட சொன்னேன், அக்கா இவன் ஜெயிக்க மாட்டாக்கா, கட்சியை காணாமல் பண்ணிடுவான், தற்குறிகளை கையில் வச்சிருக்கிறான்னு. இன்னைக்கு அது நடந்துக்கிட்டு இருக்கா? அக்கா இளவஞ்சியை இன்னைக்கு வெளியேற்றிருக்காங்க தெரியுமா? நான் கேட்கிறேன், இவர்கள் யார் கட்சியில? இவர் Seeman யார்? முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் என்ன தொடர்பு?
அவர் தானே ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர், இப்ப கட்சி ஃபுல்லா வழிநடத்திட்டு இருக்காரு.
ஏன்னா எல்லாமே தானே எடுத்துக்கிட்டு அது ஒரு சரி, அதுதான் சர்வதிகாரம், அதுதான் சர்வதிகாரம்னு சொல்றேன். இன்னைக்கு நீ இருந்தா இரு, போனா போன்னு சொல்ற அளவிற்கு உங்களுக்கு திமிர் வந்திருக்கிறது என்றால் இந்த திமிரை கொடுத்தவர்களே விலகி போனவர்கள் தான்.
இல்ல இப்ப நிர்வாகிகள் மேல அவர் குற்றம் சாட்டுறார், சாதி ரீதியாக நீ வந்து நடந்துக்கிற அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சாங்க அப்படின்ற மாதிரி.
இதைத்தானப்பா நான் சொன்னேன், இதைத்தானே நான் சொன்னேன், 10 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னனே, சாதியம் தலை தோங்கி கிடக்கிறது நாம் தமிழரின்னு சொன்னனே, கேட்டீங்களா யாராவது?
அது நிர்வாகிகள் அப்படி நடந்துக்கிறதுமே சொல்லுவாங்க.
தமிழ் தேசியம் பொய்யா இருக்குன்னு சொன்னனே, கேட்டீங்களா? கத்துனனே, கதர்னனே, எங்கள் அண்ணன் முத்துக்குமார் உருவாக்கிய இயக்கம் உருக்குலைய போகுதுன்னு சொன்னனே, யார் கேட்டீங்க? அன்னைக்கு இருந்த பெருமகன்கள் ஐயநாதன் போன்றவர்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய மிகச்சிறந்த அரசியல் ஆளுமைகள், எல்லாரையும் தூக்கி வெளியில ஏத்துனீங்களே, கதர்ணமே நாம் தமிழர் அழிய போகிறதுன்னு. இப்ப சொல்றேன், அழிஞ்சு நிர்மூலமாக போகிறது நாம் தமிழர். ஊருக்கு ஊர் தம்பிகள் கிளம்பி விட்டாங்க. எல்லாம் எல்லாம் எனக்கு தெரிஞ்ச வந்து என்னுடைய தம்பிகள் நிறைய பேர் எனக்கு தொடர்பு, அண்ணே நான் தவெகவுக்கு போறேன்னு. போங்கப்பா, போற இடத்துல நல்லா இருங்க, சரியான அரசியலை நீங்கள் தான் செய்ய முடியும், போய் நல்ல விதமாக அரசியல் செய்யுங்க எந்த இடத்துல இருந்தாலும் அப்படின்னு தான் சொல்கிறேன். நான் இந்த இடத்துக்கு போங்கன்னா நான் யாரையும் கட்டளையிட முடியாது. ஏன்னா நான் என் மனதிற்குள் நினைத்திருக்க என் தலைவன் பிரபாகரனுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். அவன் என்ன கட்டளையிட போகிறானோ அதற்கு கட்டுப்பட்டு நடக்கிற இடத்தில் நான் இருக்கிறேன். ஆகையால நான் எதையும் பற்றி பேச விரும்பலை. ஆனால் தலைவனுடைய படத்தை போட்டுக்கொண்டு தருதலை ஆட்டம் ஆடுகிற சீமானை போன்றவர்கள் தமிழ்நாட்டில் ஒழிய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். தற்குறிகள், கேவலமானவர்கள், அருவருப்பவர்கள். ஆனால் காமராசர் போல வாழ்க்கை வாழணும், கக்கன் போல பேசுறதுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? பசும்பொன் திருமகனார் நினைவிடத்துல பார்த்தீங்களா அழுகையா முட்டை, எங்கே போனாலும் இது பொழப்பாது. உடனே தேவர் திருமகனார் பிறந்த நாள் வாழ்த்து. மயிறு
இந்த அளவுக்கு ரொம்ப ஆக்வர்டான வார்த்தையை பயன்படுத்தணுமா?
ஏன் தெரியுமா? ரத்தம் சிந்தி உழைத்தவர்கள். எங்கள் அண்ணன் முத்துக்குமார் எங்களை இயக்குகிற போது மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு ஊருக்கு ஊர் போய் நாம் தமிழரை உருவாக்கியவர்கள். உனக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு நான் கேட்கிறேன். யார் நீ? இந்த இடையில வந்தான காளியம்மா, மூலியமா, பேயம்மாலாம் யார் அவங்கெல்லாம்?
இப்போ அவங்களே அதிருப்தியில் இருக்கிறாங்க, கட்சி மாற போறாங்கன்ட்டு தகவல் வருது.
மாறட்டும், அவ்வளவுதான் அவங்களுடைய பயணம். இந்த சேட்டைன்னு ஒருத்தன் தெரிகிறான். என் அண்ணன் முத்துக்குமாரனுடைய கல்லறையை இடித்து,
ஒருமையில பயன்படுத்த வேண்டாம், நீங்க நாகரிகமா பேசுங்க.
சேட்டைன்னு தான் சொல்றேன், தப்பா? தப்பான வார்த்தையா சொல்லுங்க. என் அண்ணன் முத்துக்குமாருடைய எலும்பு கூடுகளையே கல்லறைக்குள் இருந்து எடுத்துக்கொண்டு போய் வங்காள விரிகுடா கடலில் தூக்கி வீசி அயோக்கிய பேரு காட்டுறேன், போடா படத்தை பாருங்க. கல்லறை இருந்ததற்கான இடத்தையே காலாவதியாக்கி விட்டாங்க அயோக்கியர்கள், தருதலைகள், தற்குறிகள். எந்த போராளி அவங்க மீட்க போறாங்க? என் தலைவன் வருகிற போது அடிப்போம்டா, இரு, காத்துக்கிட்டு இருக்கிறோம். வரும்போது வேற மாதிரி அடி விழும். கருத்தியெல்லாம் அடிக்கிறோமா, அடிப்போம் வாங்க. வாயிலேயே நீங்களும் பேசினா நாங்களும் பேசுவோம். ஏய், உங்களுக்கு முன்னாடி ஆயுதம் எடுத்தவங்க நாங்களாம். நீங்களாம் எப்போ ஆயுதம் எடுத்தீங்க? பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப உண்மையான போராளிகளாக தமிழ்நாட்டில் வாழ்ந்த பெருமகன்கள் இன்றும் யாருன்னே தெரியாமல் கீழ்த்தளத்தில் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு போராடிட்டு இருக்காங்க இன்னைக்கு, நான் உட்பட. உங்களை மாதிரி தலைவன் படத்தை போட்டுக்கொண்டு திரள்நிதி வசூல் பண்ணி திங்கிற கூட்டமானாங்க. இன்னைக்கு வெற்றிக்குமரன் மதுரையில் அவர் ஒரு தலைமையை பொறுப்பை ஏற்று விரைவில் அவங்க எல்லாருமே அண்ணன் வேல்முருகன் இயக்கமான தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைய போகிறார்கள். தெரியுமா உங்களுக்கு?
இல்லை தெரியாது.
ஒரு மிகப்பெரிய கூட்டம் அங்கே போய் இணைய காத்திருக்கிறது. அதற்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நவம்பர் 26 தேசிய தலைவருடைய பிறந்த நாளுக்கு பிறகு வெற்றிக்குமரன் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி விரைவில் தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு இணைகிற செய்தியை நான் உங்களிடத்திலே பரிமாறிக்கொள்கிறேன். கட்சி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க வருஷம் வருஷம் அப்படியே கூடுது ஓட்டு. ஏய், விஜய் வந்ததுக்கப்புறம் உங்கள் ஓட்டு நாரும் 3% வாங்குறீங்களான்னு பார்க்குறேன் நான் இந்த சட்டமன்ற தேர்தலை. துப்பு இல்லாமல் தோக்க போறீங்க.
தொடர்ந்து அவருடைய சீமானுடைய உறுதி அப்படின்றது தொடர்ந்து நாங்கள் வந்து தனிச்சு தான் போட்டியிடுவோம். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பைலாவில் தொடர்ந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார்ல, தனிச்சு நாங்கள் போட்டியிடுவோம், கூட்டணி அப்படிங்கிறது வந்து தற்கொலைக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அப்படியா? தனியாக நின்று நிறைய பேரை தற்கொலைக்கு அனுப்புனதான் அதான் வேலை. ஏகப்பட்ட பேர் கொஞ்சமாவது சம்பாரிச்சு வச்சிருக்கிற தொகையை காலாவதி ஆக்கி விட்டு காணாம பண்ணுற வேலை தான் அந்த சீமானுடைய வேலை. நீங்கள் தனிச்சே நில்லுங்க, உங்களை யார் வேண்டான்னா நின்றுட்டு நக்கிவிட்டு போ. யார் வேண்டான்னா உங்களோட கூட்டணி சேர்றதுக்கு யாரும் தயாராக இருக்காங்களா? இல்லையே. அவங்கவுங்க அவங்கவுங்க அரசியல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நம்மளுக்கு கோவம்னா, என் இனமானத்துடைய தேசிய தலைவன் படத்தை போட்டுக்கிட்டு அருவருப்பாக நாதாரிகளாக நாட்டில் உலாவி வருகிற கூட்டம் இந்த நாம் தமிழர் கூட்டம்.
எல்லாரையும் நான் தம்பிகளை குறை சொல்ல முடியாது. நிறைய தம்பிகள் என்னை வசப்பாடியவெல்லாம் இன்னைக்கு வெளியில இருக்கான். என்னை திட்டவெல்லாம் வெளியில வந்துட்டான். என்னை செருப்பால் அடிக்கிறேன்னு சொன்ன தம்பி கூட இன்னைக்கு வெளியில வந்துட்டாங்க. அவங்க சொல்றாங்க, அண்ணே உங்க பேச்சை கேட்காம போயிட்டமேனே, முதல்ல நீங்க தானே சொன்னீங்க இங்கே சாதியம் தலை தோங்கி கிடக்கிறதுன்னு, அது உண்மைதானான்னு இன்னைக்கு வெளியில. நேற்று திருநெல்வேலியில் என்ன நடந்துச்சு சொல்லுங்க? சாதியம் அவன் பேசுறான், அந்த சேட்டைங்கிறவன் பேசுறான், சாதி சொல்லி பேசி அங்கே இருக்கிற பொறுப்பாளர்களை திட்டி அவமதிக்கிறான். 50 பேருக்கு 100 பேர் நேற்று வெளியில போயிட்டான் மண்டபத்தை விட்டு. வெளியில வந்து என்ன பேட்டி கொடுக்குறான்? எந்த விதமான மரியாதையும் கொடுக்கறதுல தலைமை குற்றச்சாட்டு வைக்கிறான்ல. ஏகப்பட்ட பேர் இப்போ குற்றச்சாட்டு வெளியில வந்து வச்சுட்டு இருக்காங்க. உங்க கட்சி காணாம போகுது 26ல் பார்த்துக்கோங்க. எழுதி முடிவுரை 2026 நாம் தமிழர் கட்சி எழுதி வச்சுக்கோங்க நீங்க. மாற்றமே இல்லை. அகங்காரம், அகம்பாவம், ஆணவம், திமிர்ல ஆடிட்டு இருக்கிறீங்க நீங்க. என் அண்ணன் முத்துக்குமாருடைய ரத்தங்கள் வீணடிக்கப்பட்டிருக்கு, கோவப்படுறேன். அவர் சிந்திய ரத்தத்திற்கு விடை என்ன? அவருடைய கனவுகள் வேறு, அவருடைய நினைவுகள் வேறு, அவருடைய நிஜங்கள் வேறு. உயிரோடு இருந்திருந்தா நீங்க இருக்கிற இடமே இன்னைக்கு காணாம போயிருக்கும். அதனாலதான் அவர் செத்து போயிட்டார் நான் நினைக்கிறேன். அந்த மாபெரும் மகத்தான தலைவனாக இந்த மண்ணிலே வாழ்ந்தவன் முத்துக்குமார். அவருடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டீங்களா? அவருடைய வாழ்க்கையை தொலைத்த கொலைகார பாவிகள் இந்த பாவி தற்குறிகள். தமிழ்நாட்டை ஆள துடிப்பதற்கு வெக்கமல்ல, அதுக்கு ஒரு தகுதி வேண்டும். என் இனமானத்துடைய தலைவனுடைய கனவுகள் ஓடாத மானும் போராடாத இனமும் வெற்றி பெறாது என்று சொல்லுகிறான். இந்த மாதத்தில் நான் சைவம் தெரியுமா உங்களுக்கு? எந்த அசைவ உணவும் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா மாவீரர் துயிலுகிற மாதம். எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, கார்த்திகை பூ மலர்ந்திருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அவனுடைய கிழங்கு பிடிங்கி தின்னா உடனே செத்துருவாங்க. தெரியுமா உங்களுக்கு? அதுதான் காந்தல் மலர். என் மகத்தான மாவீரர்களுடைய கல்லறையில் காந்தல் மலர்களை வைத்து கண்ணீரை காணிக்கை ஆக்குகிற மாதம் இந்த கார்த்திகை மாதம். மண்ணிற்காக தன்னை இழந்த தம்பிகள் உறங்குகிற மாதம். ஒரு கவிஞன் சொன்னான், யாரும் கதறி அழுது விடாதீர்கள், அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிற தம்பி எழுந்து விடுவான். என்ன சொல்லுங்க பார்ப்போம், எத்தனை தியாகங்கள். தம்பி விக்னேசன் காவிரிக்காக இங்கே ஒருத்தன் தீக்குளிச்சு செத்து போனான் தெரியுமா? தெரியுமா தெரியாதா? நாம் தமிழர் கட்சியில் இருந்தான். அவன் செத்தம் பிறக்க அவனுக்கு ஒரு பதவி கொடுத்தாங்க, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர்னு. அவனுடைய கல்லறையை கட்டுவதற்கு திருநிதி என்கிற பெயரில் லட்சக்கணக்கிலே வாங்கி சுருட்டிய கும்பல் இந்த கும்பல். தம்பி விக்னேசனுடைய தாயாருக்கு கண் மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதற்காக திருநிதி வசூல் பண்ணி லட்சக்கணக்கிலே வாங்கி கொடுத்த திமிராளிகள் இவங்க தான் நாட்டை ஆள போகிறாங்க. வெக்கமல்ல? யோசிச்சா கேவலமாக இருக்கு. இப்பவும் சொல்கிறேன், 26இல் கல்லறைக்கு செல்லுகிற கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கும்.
சரி, வாங்க, பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.